புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
மாநில தலைவருடைய பதவிக்காலம் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடன் முடிவடைந்துவிட்ட நிலையில் நாங்கள் ஜனநாயக ரீதியான தேர்தலை நடத்தி தருமாறு கேட்டும் அவர் ஒரு சில மாவட்டங்களை இரண்டாக பிரித்தும் ஒரு சில மாவட்டங்களில் ரகசியமான முறையில் தேர்தல் நடத்தி தலைவர் தேர்தலை வெளிப்படுத்தி ஜனவரி பதிமூணு அன்று பள்ளியிலே ஒரு பொதுக்குழுவை ஏற்பாடு செய்தார். அது தவறு என்றும் ஜனநாயக ரீதியான தேர்தலை நடத்த வேண்டும் என்றும் நாங்கள் மாவட்ட பதிவாளரிடத்திலும் சென்னை உயர் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்து அந்த வழக்கு சென்ற மாதம் மாவட்ட பதிவாளர்களுக்கு நான்கு வாரங்களில் விசாரணை செய்து முடித்து தருமாறு சென்னை உயர்நீதிமன்றம் ஓர் உத்தரவு பிறப்பித்தது. அந்த விசாரணையை தலைமைச் சங்கம் செவிசாய்க்கவில்லை. அந்த விசாரணைக்கு தலைமைச் சங்கம் விசாரணைக்கு ஒத்துழைப்பும் தரவில்லை. மாறாக மீண்டும் நாங்கள் உயர்நீதிமன்றத்தை அணுகியதில் தலைமைச் சங்கத்துக்கு ஸ்பெஷல் ஆபீசர் தனி அலுவலரை நியமித்து சென்ற பிப்ரவரி இருபத்தி ஓராம் ஆண்டு மாவட்ட பதிவாளர் தலைவர் அவர்களுக்கும் மாவட்ட துணை பதிவாளர் அவர்களுக்கும் சீஃப் செக்ரட்டரி அவர்களுக்கும் ஓர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த நிலையில் தலைவர் அவர்கள் ஓர் அரசியல் கட்சியில் சேர்வதாக நாங்கள் தொலைக்காட்சியில் செய்தியை கண்டு அதிர்ச்சி அடைஞ்சோம். அது எந்த கட்சியில போய் சேர் சேர்வதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது.
அவர் த- தனிப்பட்ட விருப்பம் அது.
அது அவருடைய சொந்த உரிமை. நாங்கள் கோருவது என்னவென்றால், எங்கள் அமைப்பில் எந்த விதமான பொதுக்குழுவோ செயற்குழுவோ தோன்று இருக்கிறாங்க.
எங்க எங்க சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லா கட்சியிலுமே இருக்கிறாங்க. அதனால இவர் எந்த கட்சியும் சாரக்கூடாது அப்படின்னு எங்களுடைய எவ்வளவு கடந்த கால நடைமுறையாக இருந்துட்டு இருக்கு. அந்த நடைமுறையை மாத்தி போறாரு.
இந்த நூறா நூறாண்டு கால வரலாறுல கிட்டத்தட்ட ஒன்பது பத்து தலைவர்கள் இருந்தார்கள்.
இது வரைக்கும்
அவர்கள் யாரும் எந்த அரசியல் கட்சியிலும் இதற்கு முன்பாக இந்த மாதிரி நடைமுறையை மீறி செய்யவில்லை. மேல சில அலிகேஷன்கள் இருக்கு. சங்கத்தினுடைய நிதியை சரியாக கையாளவில்லை என்றும் சங்கத்தினுடைய பைலாவை சரியாக பின்பற்றவில்லை என்பதும் உண்மைக்கு மாறாக எங்களுடைய சங்கத்திலிருந்து வெளிவரும் மித்திரனில் உண்மைக்கு மாறாக விதிகளுக்கு மாறான ஒரு சில செய்திகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் மித்திரனுடைய ஆசிரியர் என்ற அடிப்படையில்.
சங்கத்துடைய நோக்கத்தையே திசை திசை திருப்பிட்டு இருக்காரு.
சார், இப்ப நீங்க குற்றம் சாட்டுற மாதிரி அவர் ஒரு கட்சியில இணைந்திருக்காரு, அது அவரோட தனிப்பட்ட விருப்பம்னு நீங்களும் குறிப்பிடுறீங்க. அவர் வந்து உங்க சங்கத்தினுடைய ஆதரவை அந்த கட்சிக்கு தருவதாக எங்கேயாவது குறிப்பிட்டிருக்காரா?
இல்ல, அவர் சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு.
அதெல்லாம் இல்லை.
ஆனா இது
அவர் வந்து
யார் பேசினாலும் சென்டரா உட்காந்து பேசுங்க சார். நீங்க இந்த பக்கம் பேச மைக்கு தேவை.
இதனாலதான் நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்றோம். அந்த வார்த்தையை அவர் சொல்ல, தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தினுடைய தலைவர் என்ற முறையிலும் நாங்கள் தமிழகம் முழுவதும் வாக்கு சேகரிக்க அப்படின்னு சொல்றாரு வழிய, அதனால எங்க சமுதாயத்தை முன்னேற்றம்னு சொல்றாரு. அவர் ஒரே ஒரு காரணம் சொல்றாரு, திருப்பூர் குமரனுடைய பேரை திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வைக்கிறதுக்காக நான் மனு கொடுத்துருக்கிறேன், அவங்க ஆவணம் செய்யுங்க சொல்றேன்னு சொல்றாங்க. தவிர வேற எதுவும் எங்க சமுதாயத்துக்கான நலன் எதுவும் கிடையாது. எங்க சமுதாயத்தில் எந்த வித அனுமதியும் பெறவில்லை, எங்களுக்கு எந்த விதமான தகவலும் சொல்லல.
இல்ல இது இல்ல இதுக்கு முன்னாடி கட்சி சார்ந்த
வந்து எந்த ஒரு நிர்வாக குழுவோ செயற்குழுவோ பொதுக்குழு ஒப்புதல் எதுவுமே பெறல.
கலந்து ஆலோசிக்கவில்லை.
எந்த கலந்து அதாவது அவங்க அவங்களோட உரிமையை நம்ம யாரும் பறிக்க தயாரில்லை. ஒரு சமுதாயத்தின் தலைவராக இருந்து கொண்டு நிர்வாக குழு நிர்வாக நிர்வாக குழு செயற்குழு
தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகணும்.
இல்ல இப்ப செங்குந்த மகாஜன சபையினுடைய பொது கருத்து என்னவாக இருக்கிறது?
பொதுக்குழு
எந்த ஒரு அரசியல் கட்சியை நீங்க ஆதரிக்கிறீர்கள் அல்லது எந்த ஒரு தலைவருக்கு ஆதரவு தரதா முடிவு பண்ணிருக்கீங்க?
நாங்கள் செயற்குழு பொதுக்குழு கூட்டாமல் எந்த ஒரு
எதேச்சையா தனிப்பட்ட முறையில் கிடையாது,
தனிப்பட்ட முறையில் எதுவுமே ஆலோசனை சொல்.
தனிப்பட்ட முறையில வந்து நாங்கள் சொல்றதுக்கு இல்லை.
உறுப்பினர்கள் அவர்கள் விருப்பத்தின்படி வாக்களிப்பார்கள்.
ஆமா, அவங்க அவங்க விருப்பத்துக்கு அவங்கவுங்க கட்சியில இருக்காங்க.
ஆமா, இப்போ வரைக்கும்
யார் வந்தாலும் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அமைப்பு செங்குந்த மகாஜன சங்கன்றதுல வந்து
இல்ல, இப்ப உறுப்பினர்கள் கட்சியில இருக்கும்போது எதிர்ப்பு தெரிவிக்கல, தலைவர் இருக்கும்போது மட்டும் எதிர்ப்பு வருது, எதனால அந்த மாதிரி?
நடைமுறையில் அப்படிதான் இருக்கு, விதிமுறையில் அப்படிதான், சங்க பயிலாக அப்படிதான் இருக்கு.
தலைவர் ஒட்டுமொத்த சமுதாயத்தை கொண்டு போய் சங்கத்துல சங்கத்துக்காரங்க உங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க.
அவர் அந்த பேரை சொல்றதால எங்களுக்கு ஆதங்கம். அந்த எங்க பேரை சொல்றதால எங்களுக்கு அதனுடைய ஆதங்கங்க.
செங்குந்த சங்க தலைவர் உங்களுக்கு நீங்க
அதாவது ஒரு சில உதாரணம் அதுக்கு சொல்றேன்.
அவரு இப்போ சேர்ந்திருக்கக்கூடிய கட்சியில என்ன சொல்றாரு, தமிழ்நாடு பூரா நான் சுற்றுப்பயணம் செஞ்சு ஒட்டுமொத்த செங்குந்தர்களையும் கூட்டி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
அடுத்தது
ரொம்ப அப்ப என்ன சொல்றது அந்த வார்த்தை, அது ஆபாசமான வார்த்தையா இருக்கு.
ஆபாசம்
எங்க ஒட்டுமொத்த செங்குந்தர்களையும் கூட்டி கொடுப்பேங்கிறார்.
கடைசி வார்த்தை அதில் வந்து
வார்த்தைகளை கூட எப்படி சொல்றதுங்கிற ஒரு நோக்கம் கூட அவருக்கு இல்லை.
பயன்படுத்து
தெரியல.
ரொம்ப கொச்சப்படுத்திருக்காரு, ரொம்ப கொச்சப்படுத்திருக்காரு.
பாரதிய ஜனதாவுக்கு வலு சேர்ப்பேன்னு சொல்லலாம். ஆனா வந்து அதை கொச்சைப்படுத்துற மாதிரி நான் வந்து பாரதிய ஜனதாவிற்கு கூட்டி கொடுப்பேங்கிற ஒரு கொச்சத்தனமான வார்த்தையை அவர் பயன்படுத்துறது எங்களுக்கு
இல்ல, எந்த ஒரு தனி
திரு கே பி கே செல்வராஜ் என்பவர் திரு கே பி கே செல்வராஜ் என்பவர் அவருக்கு சீட்டு கொடுக்கவில்லை என்று, அவருக்கு கே பி கே செல்வராஜ் என்பவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கவில்லை என்று, அண்ணா அறிவாலயத்தை பூட்டுவோம் என்று தேவையில்லாத கருத்தை பரப்புரை செய்தார் தொலைக்காட்சி தொலைக்காட்சி வாயிலாக. அது மட்டுமில்லாமல் எங்களுக்கு அண்ணா அறிவாலயத்திற்கு ராயல்டி எங்களுக்கு கொடுக்க கொடுக்க வேண்டும் என்றும், அண்ணா எங்களுடைய எங்களுடைய முப்பாட்டனார்.
தகப்பனார் தாய் முக்கியத்துவம் என்றும் அவரு எங்க அவர் எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதால் எங்களுக்கு ராயல்டி கொடுக்க வேண்டும் என்று வன்மையாக கேட்டுள்ளார். இந்த கருத்துக்கு வந்து மாநில நிர்வாகத்தையோ மா பொதுக்குழு உறுப்பினர்களோ யாருமே கலந்து ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக பேசி வருகிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாநில காங்கிரஸ் ஒன் தமிழ் தமிழ் மாநில கட்சி என்று ஆரம்பித்ததற்கு எந்தவித நிர்வாக குழுவோ செயற்குழுவோ பொதுக்குழு உறுப்பினர்களோ எந்த ஒப்புதலும் கொடுக்கவில்லை, எந்த கூட்டமும் கூட்டப்படவில்லை. ஒன்று. ரெண்டாவதாக ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி பதினேழு கே பி கே செல்வராஜ் தான் தலைவர். ரெண்டாயிரத்தி பதினேழு டு ரெண்டாயிரத்தி இருபது திரு கே பி கே செல்வராஜ் தான் தலைவர். ரெண்டாயிரத்தி இருபது டு முப்பத்தி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை தான் அவருடைய பதவிக்காலம். எங்களுடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது. இப்ப நடக்கிறது வந்து காப்பந்து அரசு போல தான் செங்குந்த மகாஜன சங்கத்துக்கு கிட்டத்தட்ட அவர் தலைவர் திரு கே பி கே செல்வராஜ், செயலாளர் ஆர் குமரகுருபரன், காந்தி, பொருளாளர் காந்தி, இவர்கள் மூணு பேரும் எந்தவித நிர்வாக குழு கூட்டமோ செயற்குழு கூட்டமோ பொதுக்குழு கூட்டமோ சரிவர சட்ட திட்ட விதிகளுக்கு உட்டு கட்பட்டு எதுவுமே நடத்தப்படவில்லை. இதன் வாயிலாக இதன் வாயிலாக சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நவம்பர் மாதம் கொரோனா காலம் முடிந்த பிறகும் ஜூம் மீட்டிங் என்று ஒரு மீட்டிங்கை கூட்டுகிறார். இதற்கு வந்து நாங்கள் ஏன் கேட்டா இவன் எந்த வரவு செலவு கேட்டாலும் இது வரையும் கொடுத்ததில்லை. கிட்டத்தட்ட இது வரையும் ரெண்டுல இருந்து நாலு கோடி ரூபாய்க்கு வரவு செலவு கொடுக்கல.
இல்ல, இப்ப வரவு செலவுன்றது பொருளாளர் பொறுப்புல தானே இருக்கும்.
தலைவர், செயலாளர், பொருளாளர் மூணு பேரும் உட்கார்ந்து வரவு செலவு பண்ணி தான் கொடுக்கணும். ரெண்டாவது, கூட்டுறவு விதியின்படி ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல எந்த செலவு செய்தாலும் நிர்வாக குழு, செயற்குழு, பொதுக்குழுல வைத்து பாஸ் பண்ணி தான், ரெஜிஸ்ட்ரேஷன் பாஸ் பண்ணி தான் அந்த பேமெண்டே கொடுக்கணும். பல கோடி ரூபாய், பல லட்சம் ரூபாய் இதை அவர் கையாளர் பெறப்பட்டுள்ளது.
கோடிக்கணக்கில் லட்சம்.
அதே நேரத்தில் இவர் வந்த பிறகு செங்குந்த சமுதாயத்திற்கென்று எந்த கூலி உயர்வுக்கோ மின்சாரத்திற்கோ எந்த ஒரு அடிப்படை காரணத்துக்கோ நெசவாளிகளுக்கு, கைத்தறி நெசவாளிகளுக்கு சிறு துரும்பும் இவர் எதுவும் செய்யப்படவில்லை.
நெசவாளர்கள் செங்குந்தருடைய கம்யூனிட்டியில இருக்கும். அந்த எண்பது லட்சம் பேருக்கும் தலைவரா வந்து இதுவரைக்கும் வரலாற்றுல நிறைய பேர் இருந்திருக்காங்க. பத்து பன்னெண்டு தலைவர்கள் இருந்திருக்காங்க. கடைசியா ஜே சுதானந்தம்ங்கிற ஒரு மூலியமா தான் நம்மளுடைய செங்குந்தர் சமுதாயமே வந்து தமிழ்நாடு முழுக்க தெரிய ஆரம்பிச்சுது. அதற்கு பிற்பாடு ஒரு தலைவர் வந்தாங்க. அப்புறம் தான் வந்து இப்ப ஒரு மூணு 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 ஒன்பது வருட காலமா அந்த கே பி கே செல்வராஜ்ங்கிறவர் தலைவராக இருக்காரு. அவர் தலைவராக இருந்து எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கறத எங்களுடைய எங்களுடைய குற்றச்சாட்டு.
எங்க சமுதாயத்துல எல்லா
எங்களுடைய குற்றச்சாட்டு வந்து அவர் சமுதாயத்திற்கு எதுவும் செய்யல. அது அதான் பச்சோந்தி மாதிரி ஒவ்வொரு அணியா போய் ஒவ்வொரு தலைவரா பார்த்து ஆதரவு கொடுக்கிறாரு.
அதான்
அவர் ஆதரவு கொடுக்கிறான்னு சொல்லி எங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. ஆனா கண்ணுக்கு தெரியாத கையூட்டையே அவர் வந்து அரசியலா ஆக்கிட்டு இருக்காரு.
இது எந்த
அவருடைய எண்ணங்களே வந்து சமுதாயத்தை மக்களை காப்பாற்றுன்ற வேலை கிடையாது. ஒரு கட்சி தலைவரை காலையில வந்து கலைஞரை பார்க்கிறாரு, அடுத்த நாள் வந்து சசிகலாவை பார்க்கறாங்க, அடுத்த நாள் ஜெயலலிதாவை பார்க்கறாங்க. இப்படி அவருடைய பொழைப்புக்காகவும் அவருடைய சுயநலத்துக்காகவும் ஒவ்வொருடைய அரசியல் தலைவர்களையும் பார்த்து இதுவரைக்கும் எங்க செங்குந்தர் சமுதாயத்துக்கு என்று எதுவும் செய்யாத தலைவரை இந்த பெரும்பான்மையான செங்குந்தர் மக்கள் விரும்பவில்லை. அவருடைய பதவியை ராஜினாமா செய்வதே ஒன்று என்று நாங்கள் மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் உங்களுடைய பத்திரிகை சார்பாகவும் அல்லது மீடியாவுடைய சார்பாகவும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.